ஏண்டா?
ஏமா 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 ஏமா
போடா. பாத்தியாடா? பாத்தியாடா? தெரிஞ்சாடா? பாத்தியாடா?
ஏமா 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 பாத்தியாடானா நீ காமிச்சாதானம்மா?
நான் என்ன பாத்தியாரு தெரியுமா?
என்ன என்ன என்ன?
ஏண்டா இவர் சொல்றாரு மாதர இருவர் ஒருவரே இந்த மாங்கனி தர பேரு சொல்றாரு.
வருவீரே பெறுவீரே
இவர் எதுக்கு போனாரு? எதுக்கு போனாரு? புத்திர காமியத்தியாக செய்ய காண போனாரு.
செய்ய வேண்டும்.
பல முனிவர்கள் எடுத்து புத்திர சந்தானம் உண்டு ஒரு பெருமரு அதை பற்றிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு போனாரு.
எடுத்து ஆமா ஆமா
இவர் சொல்றாரு மாதர இருவர் ஒருவரே மாங்கனி தர பெருமை சொல்றாரு.
வருவீரே பெறுவீரே.
இவர் பெரிய மாமரம் பார்த்து உச்சங்கல்ல ஏறி ஒரு மாங்கனி கொண்டு வந்துக்கிறாரு.
ஆமா ஏறி ஆமா
அந்த மாங்கனி சாப்பிட்டா குழந்தை பிறக்குமா? இல்ல பால் ஊட்ட முடியுமா? சீராட்ட முடியுமா? என்ன பண்ண முடியும்? அந்த மாங்கனி எடுத்து போய் அடுத்து எடை போடு, எடை போடு, எடை போடு சொல்றேன்.
இல்லம்மா இல்லம்மா. ஓ ஓ அட என்னம்மா அடி போடி தேவடியா முண்டை.
ஏன் சொல்றேன்? எதுக்கு பாத்துற? ஏன் பாத்துற? எடை போடுன்றேன். என்னடா?
அதாவது காண போனார், மாங்கனி எடுத்துன்னு வந்தாரு. அதோட ஒரு மானோ மயிலோ சிங்கமோ புலியோ கரடியோ கைதியோ பன்னியோ
ஆமா,
கைதியோ பண்ணியோ
எதனா பிடிச்சிட்டு வந்தா அதனால அது குழந்தையா நினைச்சு கூட வளர்த்துடலாம்.
கேதியா பண்ணியோ மான் குட்டியோ முயல் குட்டியோ இப்படி கொண்டு வந்திருக்கலாம்.
ஆ ஆமா.
அதை விட்டுட்டு மாங்கனி சொல்றாரு.
ஆ ஆ ஒரு கோயோ
நீ என்னங்கிறிய? எவ்வளவு மாம்பழம்
எவ்வளோ மாம்பழம் லோடு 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 லோடாக வந்து இறக்கிறான்.
ஒரு கோயோ இல்லை முயல் குஞ்சு.
அத்தனை கொத்தகை இல்லாதோ இந்த ஒரு கொத்தகை பிறக்க போதியா?
எந்த ஒரு கொட்டை அங்க போய் காட்டு போ.
டேய், எங்க காமிக்கிற?
ஒரு கொட்டை ரெண்டு கொட்டை.
எவ்வளோ மாங்காய் ஏத்தாங்க.
மாங்கனுடைய ஓ, நீ என்ன சொல்ற?
ஏண்டா டேய் வாங்கடா, பாத்தியா உங்களுக்கு தெரியுதா சொல்றாரு. இவ்வளவு நாளா நம்ம எவ்வளவு மாங்கனி சாப்பிட்டோம், ருமானி சாப்பிடலையா,
ஆ
ஏய் ஏய்
மல்கோவா சாப்பிடலையா, அவ்வளோ மாங்கனி
ஆ ஆ ஒன்றும்
ஏனா
சாப்பிட்டு பிறகாத குழந்தை இந்த மாங்கனி.
பேர் நீலம் சாப்பிடலையா, புழு சாப்பிடலையா, மதன பள்ளி சாப்பிடலையா, பங்கனம் பள்ளி சாப்பிடலையா, நீலம் சாப்பிடலையா, எவ்வளோ பையன் சாப்பிட்ருப்போம், ஊறுகாய் போட்டு சாப்பிட்ருப்போம், பொரியல்
இளவரசன் மான்.
ஆமா, அதை விட ஒரு மான்கன்றோ ஒரு பசுகன்றோ கொண்டு வந்தா குழந்தையா பாவித்திருக்கலாம்.
பண்ணி சாப்பிட்ருப்போம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
இந்த மாங்கனி கொண்டு வந்தா எப்படி பிறக்கும்,
ஒரு முயல்
ஏய்
ஏதா பிறக்கும் சொல்லு.
குஞ்சியோ எனக்கு கொடுங்க,
மலையமாயா!
மகாராஜா
ஏய் ஏய் காவேரி!
எனக்கு கொடுங்க,
மகாராஜா
ஏய்
எனக்கு கொடுங்க,
மகாராஜா
ஏய்
எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க,
மகாராஜா எனக்கு கொடுங்க, மகாராஜா எனக்கு கொடுங்க,
ஏய் ஐயோ ஐயோ டேய்
எனக்கு கொடுங்க, எனக்கு
மகாராஜா எனக்கு கொடுங்க,
டேய் டேய் டேய்
கொடுங்க,
மகாராஜா எனக்கு கொடுங்க, மகாராஜா எனக்கு கொடுங்க, மகாராஜா எனக்கு கொடுங்க,
டேய் ஏண்டா இதெல்லாம் அவளுக்கு இல்லையா? இது எல்லாம் தலாவை கொஞ்சம் கொடுக்கறதுக்கு.
எனக்கு கொஞ்சோண்டு கொடுங்க.
மகாராஜா எனக்கு கொஞ்சம் கொடுங்க,
டேய் சீ.
இல்லைங்க, மேலே
எனக்கு கொஞ்சம் கொடுங்க.
ஏண்டா சரி டேய் இரு.
மேலே மேலே சதெல்லாம் கூட சாப்பிட்ருங்க, அந்த கொட்டையை மட்டும் கொடுங்க.
ஏண்டா இந்த மாங்கனி உங்களுக்கு கூட யாரு கொடுக்க போறீங்க?
யாரு தெரியுமா?
ஆ.
ரொம்ப நாளா குழந்தை இல்லை எங்க பாட்டிக்கு, எங்க பாட்டிக்கு,
யார் உங்க பாட்டிக்கா? உங்க பாட்டிக்கு என்ன வயித்துல உங்க பாட்டி கொடுக்கணுன்றீங்க?
எங்க பாட்டிக்கு 95 வயசு, ஒரே ஒரு பெல்லு கிடையாது. ஒன்னு உலக்க.
எங்கள் தாத்தாவுக்கு ரெண்டு பொண்டாட்டி, அது சின்ன வயிற்றுல பிறந்தது.
ஆ ஆ டேய் என்ன படுத்து?
எனக்கு பெரிய கொடு குழந்தை இல்லைங்க, அதே கொடுத்தா நல்லா ஷாப்பிங் நடப்பா கொட்டி.
ஆ.
மகாராஜா கொடுங்க கொட்டிய.
ஏய் சீ, ஏய்.